பருவமழையை எதிர்கொள்ள மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சென்னை உள்ளிட்ட வட மாவட்ட அதிகாரிகளுடன் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் ஆலோசனை நடத்தினார். வடகிழக்கு பருவமழை அடுத்த மாதம் மூன்றாவது வாரத்தில் தொடங்க உள்ளது. ஆண்டுதோறும் இந்த பருவமழை காலத்தில் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகமாக பாதிக்கப்பட்டு வருகிறது. இதை தடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் தலைமையில் சென்னையில் நடைபெற்றது. தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையம் ஏற்பாடு செய்திருந்த இந்த கூட்டத்தில் சென்னை மாநகராட்சி ஆணையர், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர்கள், சென்னை, தாம்பரம், ஆவடி காவல் ஆணையர்கள், பேரிடர் மேலாண்மை துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட துறைகளின் செயலாளர்கள் கலந்து கொண்டனர். அப்போது பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக மேற்கொள்ள வேண்டிய பணிகளை விரைந்து முடிக்குமாறு தலைமைச் செயலாளர் அறிவுறுத்தியதாக தெரிகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.